இன்றைய கல்வி முறை வரம்தான்.
இன்றைய கல்வி முறை சாபமே.
தலைப்பு சொல்லும் போதே போட்டி தொடங்கிருச்சு. இன்றைய கல்வி முறை வரம்தான், இன்றைய கல்வி முறை சாபம்தான் அப்படின்னு ஒரு நல்ல போட்டியை ரெண்டு பேரும் தொடங்கி வைக்கிறீங்க. சிறப்பா பேசுங்க, உற்சாகமாக கைத்தட்டி நாங்க ரசிக்கிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
நன்றி அண்ணா.
காடு மேடெல்லாம் சுற்றி திரிந்தவனையும் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தவனையும் ஆரம்ப பாடசாலைக்குள் வரவழைத்து அறிவு பால் ஊட்டி அவர்களின் கல்வி கண்களை திறந்த பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தமிழ் மண்ணை தொட்டு வணங்கி தலைப்பிற்குள் நுழைகிறேன். இன்றைய கல்வி முறை வரமாகத்தான் இருக்கிறது. இதுவே எனது வாதம். சாதி பேதம் பார்க்காமல் பள்ளி சீருடை வழியே சமச்சீர் கல்வியை, ஒருங்கிணைந்த கல்வியை வழங்கிக் கொண்டிருக்கின்றது இன்றைய கல்வி முறை. கனவு நாயகன் அப்துல் கலாமில் தொடங்கி இன்று இஸ்ரோவை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் ராக்கெட் உமன் ரித்து வரை இந்த கல்வி முறையில் படித்து சாதித்திருப்பவர்கள் ஏராளம் ஏராளம். அங்கன்வாடி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பதினான்கு ஆண்டுகள் இலவச கல்வி அளிப்பது கல்வியில் மாபெரும் புரட்சிதானே. புத்தகங்கள், குறிப்பேடுகள் இவற்றை வைத்துக் கொள்ள புத்தகப்பை, நடந்து செல்ல காலணி, மிதிவண்டி, இலவச பேருந்து பயண அட்டை, இத்தோடு கல்வி உதவித்தொகையும் இன்றைய கல்வி முறையின் கொடைகள் தானே. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நம் தமிழ் நாட்டிலே கல்வி முறையும் கற்கும் முறையும் தரமாக வரமாகத்தானே இருக்கிறது. காலை உணவு திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், சிறார் இதழ்கள் திட்டம், திறன்மிகு வகுப்பறைகள் திட்டம் என புது புது திட்டங்களை தீட்டி தமிழகம் கல்வியிற் கற்கும் தமிழகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆணையும் பெண்ணையும் நிகராக கொண்டு கல்வி கற்கும் விகிதத்தில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இன்றைய கல்வி முறைக்கு மாபெரும் வரம். ஏட்டில் படித்ததை எண்ணி பார்க்க முடியாததை எல்லாம் ஏட்டில் படித்ததை எண்ணி பார்க்க முடியாததை எல்லாம் தொடுதிரையில் தொட்டு பார்க்க முடிகிறது. கடைக்கோடி கிராமத்தில் கடைக்கோடி கிராமத்தில் குடிசை வீட்டில் அடுப்பூதி கொண்டிருக்கும் பெண்களுக்கு கணினி அறிவையும் அறிவியல் மனப்பான்மையையும் கொண்டு சேர்ப்பது ஹைடெக் லேப். அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு சென்று வந்தவள் காற்றில் உள்ள கரியமில வாயுக்களின் அளவை கண்டறியும் சிறிய செயற்கைக்கோளை கண்டுபிடித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருப்பவள். தொண்டு நிறுவனம் மூலம் தன்னுடைய கிராமத்திற்கு நூற்றி இருபத்தி ஆறு இலவச கழிப்பறைகளை கட்டி தந்திருப்பவள். மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஏழாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இடம் பிடித்திருப்பவள். இத்துணை சாதனைகளையும் இன்றைய கல்வி முறையில் படித்து சாதித்திருப்பவள் தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ராணியார் அரசு மேல்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவி ஜெயலட்சுமி. இருளரணத்தை சேர்ந்த இரண்டு மாணவ செல்வங்கள் இஸ்ரோ விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு சென்று வந்தது வரம் தானேங்க. மூலதனமே இல்லைன்னு மூலையில உட்காந்துராம அறிவை மட்டுமே மூலதனமாக்கி அரசு பள்ளி மாணவர்கள் அயல் நாட்டுக்கு கல்வி சுற்றுலா சென்று வந்தது இந்த கல்வி முறையில் படிச்சுதானேங்க. ரோடே இல்லாத ஊர்களிலும் பாட புத்தகத்தில் உள்ள கியூஆர் கோடை வைத்து பாடம் படிக்கவில்லையா?
தோண்ட தோண்ட நீர் ஊறும் மணற்கேணிய போல தொடர தொடர அறிவு ஊற்றாய் சுரப்பது மணற்கேணி ஆப்புங்க. நகரத்துக்கே வராத எத்தனையோ பிள்ளைங்களை தமிழ்நாட்டோட தலைநகருக்கே அழைத்து வந்திருக்கிறது அரசின் கலை திருவிழா. குடுகுடு தாத்தா பாட்டி கொடுக்காததெல்லாம் கூகுள் டேட்டா கொடுக்குதுங்க. கல்விக்கான YouTube சேனல்கள்ல கல்விக்கான YouTube சேனல்கள்ல மாணவர்களின் அச்சங்களையும் பாடங்களில் உள்ள ஐயங்களையும் போக்கும் ஆசானா இருக்குங்க. ஏழாம் அறிவுக்கும் எட்டாம் அறிவுக்கும் கிட்டாததெல்லாம் இன்னைக்கு ஏஐல கொட்டி கிடக்குதுங்க. சுய கற்றலை தூண்டும் சுய கற்றலை தூண்டும் செயல்பாட்டுடன் கூடிய கல்வியையும் செயல் திட்ட கல்வியையும் மட்டுமல்ல, இன்றைய செயலி வழி கல்வியையும் நான் வரமாக பார்க்கிறேன். விட்டத்தை பார்த்து அக்கொட்டாவி விட்டு கொண்டிருக்கும் விட்டத்தை பார்த்து கொட்டாவி விட்டுக்கொண்டு வினாத்தாள் மதிப்பீடுகளை மட்டும் குறை கூறாதீர்கள். விழித்துக் கொள்ளுங்கள், பார்வையை விசாலமாக்குங்கள். ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் குதிரையாக இல்லாமல் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் குதிரையாக இல்லாமல் வானில் சிறகடித்து பறக்கும் பட்டாம்பூச்சியாக இருக்க ஆசைப்படுங்கள். கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளை கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளை எல்லாம் கொத்தி எடுத்துக்கொண்டு கொடிகட்டி பறப்போம். வாருங்கள். வெறும் மதிப்பெண்களை மட்டுமே துரத்தாமல் பன்முக திறனை வளர்த்து கொண்டு நானும் என் சகோதர சகோதரிகளும் இன்று சங்கரா தொலைக்காட்சியில் செந்தமிழ் செல்லங்களாய் பேசிக் கொண்டிருப்பது இன்றைய கல்வி முறையின் சிறந்த வரமே, சிறந்த வரமே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய தாய்மொழியை தவிர்த்து பிற மொழிகளை பேச அனுமதி கொடுத்த இன்றைய கல்வி முறை, மழலை பேசுகின்ற குழந்தைகளை கூட கீப் குவைட் என்று அரட்டும் ஆசிரியர்களிடம் விட்ட இன்றைய கல்வி முறை எங்களுக்கு இவர்கள் சொல்வது போல அது வரம் அல்ல, சாபம்தான். பெருமைக்காக தேடி பெறுவது அல்ல கல்வி, பெற்றதை கொண்டு பெருமை தேடிக் கொள்வதே கல்வி. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றான் வள்ளுவன். ஆனால் இன்றைய கல்வி முறையில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு கூட ஒரு லட்சம் கட்டணம் கட்டினால்தான் ஒழுக்கம் வரும் என்றால் இன்றைய கல்வி முறை எப்படி வரமாக இருக்கும்? தாய்மொழியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒருவனால் பிற மொழிகளை கற்றுக்கொள்ள முடியும் என்று ஓர் ஆராய்ச்சி சொல்கிறது. ஆனால் இன்றைய கல்வி முறையில் தாய்மொழியில் பேசுபவனை வேற்று கிரகவாசியாகத்தானே பார்க்க வைக்கிறது. ஏன் என்னுடைய பள்ளியிலேயே தமிழ் பாடத்தை தவிர மற்ற நேரத்தில் ஆங்கிலம் பேசவில்லை என்றால் அபராதம் விதிக்கின்ற இன்றைய கல்வி முறை எங்களுக்கு சாபம்தானே. உடலையும் உள்ளத்தையும் ஒரே சீராக வைக்கும் கல்வி உடற்கல்வி. ஆனால் இன்றைய கல்வி முறையில் உடற்கல்வி வகுப்புகள் எல்லாம் அறிவியல் வகுப்புகளாக மாறிப்போனதே.
எப்போது இன்றைய கல்வி முறை ஊனமானது தெரியுமா? சூரிய ஒளியில் விளையாட வேண்டிய எங்களுடைய பிடி வகுப்புகள் எல்லாம் என்றைக்கு கணிதம் நடத்தக்கூடிய சிறப்பு வகுப்புகளாக மாறியதோ அன்றைக்கே இன்றைய கல்வி முறை ஊனமானது. பத்து மணி நேரம் நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் மாலை ஒரு மணி நேரம் வகுப்பு ஆசிரியரிடம் சிறப்பு வகுப்பு போனால்தான் மதிப்பெண் பெற முடியும் என்று கற்றுக் கொடுக்கின்ற இன்றைய கல்வி முறை எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு வரம் இல்லை, சாபம்தான். எங்களுக்கு இப்போது புத்தகங்களை பார்த்தால் பயமாக இருக்கிறது. ஒரு கவிஞன் கூறுகிறான், புத்தகங்களே ஜாக்கிரதை, புத்தகங்களே ஜாக்கிரதை, குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்று. அறுபது வயதில் ஏற்பட வேண்டிய குணம் இன்றைக்கு இன்றைய கல்வி முறையில் புத்தகங்களை சுமந்து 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 பத்து வயதிலேயே ஏற்படுகிறதே. இப்படி குழந்தைகளின் நலத்தை சிதைக்கிற இன்றைய கல்வி முறை எப்படி வரம் என்று சொல்கிறீர்கள்? இல்லை, சகோதரியை பார்த்து கேட்கிறேன், ஐந்தாம் வகுப்பில் பப்ளிக் எழுதிவிட்டு நாங்கள் என்ன இந்தியா ஆட்சி பணியிலா சேரப்போகிறோம்? ஐந்தாம் வகுப்பில் பப்ளிக், பத்தாம் வகுப்பில் பப்ளிக், பதினோராம் வகுப்பில் பப்ளிக், பனிரெண்டாம் வகுப்பில் பப்ளிக். எத்தனை எத்தனை பப்ளிக் எக்ஸாம் எழுதினால் என்ன? பப்ளிக் எக்ஸாம் எழுதிவிட்டு மாணவர்களுக்கு பப்ளிக் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். பப்ளிக் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாம எத்தனை பப்ளிக் எக்ஸாம் எழுதி என்ன பயன்? மூன்று மணி நேரத்தில் எங்கள் மூளையை சலவை செய்கின்ற முட்டாள்தனமான தேர்வு முறைகள் இருக்கின்ற வரை இன்றைய கல்வி முறை வரம் அல்ல, சாபம்தான். இந்த புத்தகத்தை படித்தால் நீ ஐஏஎஸ் ஆகலாம், இந்த புத்தகத்தை படித்தால் நீ ஐபிஎஸ் ஆகலாம், இந்த புத்தகத்தை படித்தால் நீ டாக்டர் ஆகலாம், இந்த புத்தகத்தை படித்தால் நீ லாயர் ஆகலாம் என்று சொல்லிக் கொடுக்கின்ற இன்றைய கல்வி முறை நீ எந்த புத்தகத்தை படித்தால் ஒரு நல்ல மனிதனாகலாம் என்பதை சொல்லிக் கொடுக்க மறந்துவிட்டதே. உலகம் முழுவதும் வேலை செய்கின்ற தொழிலாளர்களை மட்டுமே உருவாக்கிய இன்றைய கல்வி முறை ஒரே ஒரு முதலாளியை கூட உருவாக்கவில்லையே. மதிப்பெண்களை நோக்கமாக கொண்ட கல்வி முறை மாறி மதிப்பெண்களை நோக்கமாக கொண்ட கல்வி முறை மாறி என்றைக்கு மதிக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்குகின்ற கல்வி முறை வருகிறதோ அன்றைக்கு நான் பேச வருகிறேன் இன்றைய கல்வி முறை வரமே என்று. நன்றி, வணக்கம்.
உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க இரண்டு போட்டியாளர்களுக்கும். சிறப்பான உரையை இருவருமே இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறீங்க. அதுவும் ஒரு போட்டி அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தது. ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு மதிப்பீடுகளை வழங்குவதற்கு நடுவர்கள் காத்திருக்கிறாங்க. ஏன்னா நீங்க பேச பேச கைத்தட்டி நடுவர்கள் உற்சாகப்படுத்தி பாராட்டி இருக்கிறாங்க. முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
இன்றைய சூழலில் இன்றைய கல்வி முறை வரமா சாபமா? முதல்ல இந்த வரமேன்னு பேசிய குழந்தைக்கு ஒரு பலத்த கைத்தட்டு. ஏன்னு சொன்னால் ரொம்ப இதில் பாசிட்டிவாக பேசுகிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த தலைப்பு எதையுமே ஒரு எதிர்மறை சிந்தனையாக, இப்போ ராகவேந்திரன் அழகாக இருக்கார் அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம். மணிகண்டன் அழகாக இருக்காங்கிறத கொஞ்சம் கஷ்டப்பட்டு சொல்லணும். ஏன்னா நம்ம குணஸ்டையே பார்க்குறாங்க அவங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கும் அழகுக்கும் சம்பந்தம் இல்லையே அப்படின்னு. இப்போ எல்லாருக்கும் சிரிப்பாக இருக்குமே. அடுத்தவனை திட்டினா நல்ல ஆடியன்ஸாக உட்காத்தி வச்சுருக்கீங்கப்பா.
நீங்க பேரழகா இருக்கீங்கன்னு சிரிக்கிறீங்க.
ஆ, இது நீ சொல்லி கொடுத்து கை தட்டாமல் இருக்காங்கன்னா நீங்கள் எப்படி கூட்டி வந்த ஆளாக இருக்கணும்னு எனக்கு தெரியாதா? பாசிட்டிவாக பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப கடினமான பணி. அதை எடுத்துக்கிட்டால் அழகாக ரோடு போடாதது பார்கோடு, தொடுதிரை, எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு கல்வி முறையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் சொன்னமைக்காக ஒரு ஐந்து மணித்துளிகளில் என்ன அகழ்வாராய்ச்சியாக பண்ண முடியும்? அவங்களால முடிஞ்சதை ரொம்ப சிறப்பாக செய்தாங்க. இந்த சாபமேன்னு பேசினா பாருங்க, அவளுக்கு ரெண்டு தடவை நீங்கள் கை தட்டணும்.
நன்றி ஐயா.
எக்ஸ்ட்ராடினரி. அதில் ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஏன் பள்ளிக்கூடம்னு சொல்கிறதுக்கே ஒரு துணிவு இருந்தால் தான் ஒரு பிள்ளையால் முடியும். அதை பள்ளிக்கூடம் அனுமதிச்சது பாருங்க, அந்த பள்ளிக்கூடத்துக்கு நம்ம நன்றியை சொல்லணும். எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு நிறைந்த கைத்தட்டு. என்னை பொறுத்தவரை ரெண்டு கண்ணில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் எனக்கு ரெண்டு கண்ணும் வேணும். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. எல்லாவற்றையும் நுட்பமாக ஆய்வு பண்ணி அண்ணன் சொன்ன மாதிரி அகழ்வாராய்ச்சி பண்ணி இவங்க பேச்ச மதிப்பீடு செய்யற எங்கள் பசுமை கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல ரெண்டு பேருக்குமே என்னுடைய பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.
ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க, சந்தேகமே இல்லை. நெகாஷினி, உன்னுடைய பேச்சில் வந்து நிறைய தகவல்கள் இருந்தது. அது ரொம்ப என்னை கவனிக்க வைத்தது. அடர்த்தியான செய்திகள் இருந்தது. உன்னை போன்ற வயதுடைய பல குழந்தைகளுக்கு நீ சொல்லியிருக்கக்கூடிய இந்த செய்திகள் வந்து ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கும்.
நன்றி ஐயா.
என்னுடைய கருத்து என்னன்னா, அவ்வப்போது உன்னுடைய பேச்சில் வந்து ஒரு சின்ன பதற்றம், ஒரு லேசான ஒரு படபடப்பு தெரிந்து விட்டது. அது உன்னுடைய உடல் மொழியில வெளிப்பட்டு விட்டது. உள்ளடக்கம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி
நிஷரிகா, அதாவது ஒரு ஒரு ஐம்பது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் முதல் பந்திலிருந்து இறுதி பந்து வரை அதிரடியாகவே ஒரு ஆட்டக்காரர் நாலும் ஆறுமா விளையாடி கொண்டே இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது உன்னுடைய பேச்சு.
நன்றி ஐயா.
அது ரொம்ப வியந்து நான் பார்த்தேன். ஒரே சமயத்தில் துணிச்சலாகவும் இருந்தது, நிதானமாகவும் இருந்தது, தெளிவாகவும் இருந்தது. வாழ்க.
நன்றி ஐயா.
இரண்டு பேருமே நல்ல மதிப்புரைகளை வாங்கியிருக்கிறீங்க. இரண்டு நடுவர்களும் ரெண்டு பேருமே நல்லா பேசியிருக்கிறீங்க. உங்க பேச்சில் இது பிடிச்சது, உங்க பேச்சில் இது பிடிச்சதுன்னு பெரிய பட்டியல் போட்டு வாழ்த்தி இருக்கிறாங்க. ஆனா வெளிச்சம், அந்த பச்சை ஒளி, அது யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத இன்னும் சில நிமிடங்களை நாம பார்க்க இருக்கிறோம். இந்த எதிரும் புதிரும் சுற்றுல இன்றைய கல்வி முறை வரமா சாபமா என்கிற நெகாசினி நிஷரிகாவுக்கு இடையேயான இந்த போட்டியில் யாருக்கு வெற்றி வாகை இதோ வெளிச்சம் போட்டு காட்டுகிறோம். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் கொடுங்க. மிக சிறப்பாக ரெண்டு பேரும் பேசுனாங்க. எனக்கு என்ன பயம்னானே லைட்டை மாத்தி ஏன் மேல போட்டுருவாங்களோன்னு ஒரு பயம். ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பா பேசி பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பச்சை வெளிச்சத்தை இருவருமே தன்வசப்படுத்தி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், பாராட்டுக்கள். மிக சிறப்பா பேசியிருக்கிறீங்க.
நன்றி அண்ணா.
உங்களுடைய சக நண்பர்கள், மற்ற போட்டியாளர்கள் எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்த்து.